ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். எத்தனை காலமும் எத்தனை ஊழியும் இன்றொடு நாளையென்னே இத்தனை காலமும் போய்க்கிரிப்பட்டேன் இனி உன்னை போகலொட்டேன். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்றலர் நூறு நூற்று வரை கெடுத்தாய் சித்தம் நின்பாலது அரிதி என்னே திருமாலிரும் சோலை எந்தாய். எத்தனை காலமும் எத்தனை ஊழியும் இன்றொடு நாளையன்றே இத்தனை காலமும் போய்க்கிரிப்பட்டேன் இனி உன்னை போகலொட்டேன். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்றலர் நூற்று வரை கெடுத்தாய் சித்தம் நின்பாலது அன்று என்றே திருமாலிரும் சோலை எந்தாய். சித்தம் நின்பாலது அரிதி அன்றே திருமாலிரும் சோலை எந்தாய். அர்த்தம் பண்ணிக்கிற போது மைத்துனன்மார்களை வாழ்வித்து, ரொம்ப சுலபம், பஞ்சபாண்டவர்களை வாழ்வித்து மாற்றலர் நூற்று வரை கெடுத்தாய், எதிரிகளாய் திகழ்ந்த திருதராஷ்டிரர்களை கெடுத்தாய், அழித்தாய். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்று அலர் நூற்று வரை கெடுத்தாய். மாற்றலர்னா எதிரிகளாய் இருந்தார்கள், நூற்று வரை கெடுத்த துரியோதனாதிகளை கெடுத்தாய். இப்போ பேசுகிறார், எத்தனை காலமும் எத்தனை ஊழியம் இன்றொடு நாளை என்றே. இன்றோடு நாளை என்ன, இன்னைக்காச்சு நாளைக்காச்சு அப்படின்னு நாம் கணக்கு பண்ணிட்டுருப்போம் பாருங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாளைக்கு பண்ணிடலாம், இன்றைக்கி நாளைக்கு நல்லது நடந்துடும், இன்றைக்கி நாளைக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு எத்தனை காலமும் எத்தனை ஊழியம், எத்தனை காலம் ரொம்ப நாளாக அப்படின்னு அர்த்தத்தை இப்படி எழுதியிருக்கார். எத்தனை காலமும் எத்தனை ஊழியம் இன்றொடு நாளை என்ன, இன்றைக்கி சரி இன்றைக்கி சரி நாளைக்கு சரி அப்படின்னு எவ்வளோ காலமாக இத்தனை காலமும் போய் கிரிப்பட்டேன். இத்தனை காலம் ரொம்ப நாள் இது மாதிரியாக ரொம்ப ரொம்ப இது மாதிரியாக ரொம்ப வெகு காலமாக போய் கிரிப்பட்டேன். போய் கிரிப்பட்டேன் அப்படின்னா இந்த சம்சார தசை திசை தன் சம்சார தசையில் மாட்டிக்கொண்டு அந்த மாயத்தில் விழுந்தேன். கிரிப்பட்டேன்னா மாயத்தில் நான் மாட்டிக்கொண்டேன். மாயத்தில் விழுந்து வேறு எந்த காரியம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. பேசிக்கலி இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு ரொம்ப காலமாக இன்றைக்கி நாளைக்கு சரியாக போயிடும். இன்றையிலேருந்து விடு விடுதலை கிடைத்துவிடும், நமக்கு இந்த சம்சாரத்திலேருந்து மோட்சம் கிடைச்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப காலமாக சம்சார வரையில் சம்சார வலையில் சம்சார மாயத்தில் நான் மாட்டிக்கொண்டேன். இனி உன்னை போகலட்டேன். இப்பயோ உன் யாருன்னு தெரிஞ்சு விட்டேன், உன்னையும் சூழ்ந்து வச்சு வளைச்சி பிடிச்சி வச்சுட்டுருக்கேன். உன்னை போகலுட்டேன். சித்தம் நின்பாலது அரிதி. அரிதின்னா உனக்கு தெரியும். என்ன தெரியும்? சித்தம் நின்பாலது, என்னுடைய சிந்தனை உண்மையில்தான் அப்படிங்கிறது உனக்கு தெரியும் அன்னே, அப்படிதானே? திருமாலிரும் சோலை எந்த திருமாலிரும் சோலையில் எழுந்திருக்கும் பெருமானே, உமக்கு தெரியும் என்னுடைய சித்தம் உன்பா உன்மேல்தான் இருக்கிறது என்பது. அதான் அரிதின்னா உமக்கு தெரியும்னு அர்த்தம். சித்தம் நின்பாலது அரிதி அன்னே திருமால் இரும் சோலையந்தாய், என்னுடைய சித்தம் உன்மேல்தான் இருக்கிறது என்பதை நீ அறியும், நீ உனக்கு தெரியும், அப்படித்தானே? திருமாலிரும் சோலை எந்தாய் அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். எத்தனை காலமும் எத்தனை ஊழியும் இன்றொடு நாளை என்ன, இத்தனை காலமும் போய்க்கிரிப்பட்டேன் இனி உன்னை போகலொட்டேன். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்றலர் நூற்று வரை கெடுத்தாய் சித்தம் நின் பாலது அரிதி என்னே திருமாலிரும் சோலை எந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.